தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு திட்டங்களை நமக்கு தருகிறார்கள். ஓடியது இந்த கால்கள் தானே என்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். நீங்கள் ஓடுங்கள், உங்களுக்கான களத்தை நாங்கள் தருகிறோம் என்கின்றனர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும். முதலமைச்சர் கோப்பை எனும் ஆடுகளம் தந்து நம் மண்ணின் வீரர்களுக்கு அடையாளம் தந்துள்ளனர். தமிழ்நாட்டின் நம் பெருமை முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இப்போட்டி குறித்த சிறப்பு காணொளியை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம்.
வீரர்கள் தங்களுடைய திறமைகளை வளர்க்க, ஒற்றுமையை ஊக்குவிக்க, ஆற்றல்கள் வெளிக்கொணர, புதிய சாதனைகளை படைக்க இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்துறதோட முக்கிய நோக்கம் இந்தியாவை மட்டுமல்ல, உலகத்தையே ஈர்க்கிற மாநிலமாக விளையாட்டு துறையில புகழ் பெற்றிருக்கிறது தமிழ்நாடு. விளையாட்டை மேம்படுத்தணும்னா அதுக்கான திறமையான விளையாட்டு வீரர்களை உருவாக்கணும். அதுதான் தம்பி உதயநிதி இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலிலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயல் திறனிலும் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவு.
தமிழ்நாடு முதலமைச்சரின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மாநிலத்தின் மூலை முடுக்கெல்லாம் உலகத் தரத்திலான விளையாட்டு அரங்கங்களை உருவாக்கியுள்ளது. விளையாட்டு வளாகங்கள், சிந்தட்டிக் ஓட்டப்பந்தய தடங்கள், நீச்சல் குளங்கள், டென்னிஸ் மைதானங்கள், அனைத்து கிராம மற்றும் நகர்ப்புற பஞ்சாயத்துகளுக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட், வெளிநாட்டிலிருந்து பயிற்சியாளர்கள், விளையாட்டுக்கென அறிவியல் மையங்கள், எலீட், எம்ஐஎம்எஸ், சிடிஎஸ், உயரிய ஊக்கத்தொகை மற்றும் மூன்று சதவிகித இடஒதுக்கீடு, இவை அனைத்தும் சாதனைக்கு வழிவகுக்கும் நமது தாயுமானவரின் முத்தான முன்னெடுப்புகள். முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் என்றால் அது மிகையாகாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுமார் ஆறு லட்சம் போட்டியாளர்கள் பங்கு கொள்ள, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் பதினோரு லட்சம் போட்டியாளர்கள் என்ற மாபெரும் இளைஞர் சக்தி ஒன்று சேர, குறிப்பாக முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனிப்பிரிவில் போட்டிகள் நடத்தி முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கையை விதைத்து பல சாதனைகளுக்கு ஆதாரமாய் திகழ்ந்தது முதலமைச்சர் கோப்பை. தொடர்ந்து இரண்டாண்டு சாதனைகளுக்கு மேலும் ஒரு மைல் கல்லாய் உலகின் எத்திசையும் முழங்க வெற்றிகரமாய் நடைபெற்றது முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஐந்து பிரிவுகளில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், பதிமூன்று நகரங்கள், முப்பத்தி எட்டு விளையாட்டுப் போட்டிகள், நூற்றி தொன்னூற்றி ஆறு போட்டி நிகழ்வுகள், ஐம்பத்தி நான்கு நிகழ்விடங்கள், இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓரு பதக்கங்கள், ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி பரிசு தொகை, ஒற்றை சாம்பியன் கோப்பை, இவை அனைத்திற்கும் அடையாளமாய் தலை நிமிர்ந்து நிற்கிறது முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தடகளம், குத்துச்சண்டை, ஜூடோ, வாள்வீச்சு, கபடி, வாலிபால், கால்பந்து, chess, carrom, beach volleyball, ஜிம்னாஸ்டிக், மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக விளையாட்டுகள் மற்றும் இந்தியாவில் முதன்முறையாக மாநில போட்டிகளில் இ ஸ்போர்ட்ஸ் என எண்ணற்ற போட்டிகளுடன் கோலாகல திருவிழாவாக நடந்தேறியது முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஒவ்வொரு நாளும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு உணவு, தங்குமிடம், பயிற்சி வசதிகளை அளித்து தமிழ்நாட்டின் ஒலிம்பிக்ஸ் எனும் புனை பெயருக்கு ஏற்றவாறு சிறப்பாய் செயல்படுத்தியது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம். ஒரு தலைவன் தன் இளம் தலைமுறைக்கு சூட்டிய மணிமகுடம், ஒரு முதல்வர் தன் மக்களுக்கு வழங்கிய சாதனை கூடம். இந்த மேடை உலக அரங்கில் தமிழர்களின் வெற்றி மேடை. போராடும் ஒவ்வொரு வீரனின் துடிக்கும் முயற்சியும் துளி வியர்வையும் தடைகளை உடைத்து சாதனை படைக்க களமமைத்துக் கொடுத்த நமது முதலமைச்சரின் நம்பிக்கை கனவுக்கு இந்த முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சமர்ப்பணம். இக்காலத்தில் மட்டுமல்ல, இனி எக்காலத்திலும் களம் நமதே.
இந்த ஆடுகளம் தான் தமிழ்நாட்டின் பல அடையாளங்களை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் சாதித்து உலகிற்கு அடையாளம் காட்டப்பட்டுள்ள பல விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இங்கு நிரம்பி இருக்கின்றனர். உங்களுக்கு எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கைத்தட்டல்களுடன் இந்த விழா மேடைக்கு விருந்தினர்கள் தற்போது வருகை தர இருக்கின்றனர். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. தாய் போல் தன் பிள்ளை சாதிப்பதை கண்டு மகிழும் தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை உங்களின் கைத்தட்டல்களுடன் இந்த விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாட்டின் விளையாட்டுத் துறையை உலக அரங்கில் வியக்கச் செய்துள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடே பெருமை கொள்ளத்தக்க தருணம். இதைவிட மகிழ்வான தருணம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இருந்திருக்க முடியாது.
ஆப்பனன்களை விளையாட்டில் சிதறடித்து மேட்ச்களில் வீரர்கள் வெற்றி பெறுவது போல திட்டங்களால் மக்கள் ஆப்பனன்களை விளையாட்டில் சிதறடித்து மேட்ச்களில் வீரர்கள் வெற்றி பெறுவது போல திட்டங்களால் மக்கள் மனங்களை வென்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை விழா மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்படி ஒருவர் எங்கள் மாநிலத்திற்கு கிடைத்திருந்தால் நாங்களும் தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைகள் போல மகிழ்ச்சியுடன் சாதித்திருப்போம் என மற்ற மாநில வீரர் வீராங்கனைகள் பேசும் அளவிற்கு.